சிவாய நம, ஸ்ரீ குருவியோ நம. மகா சிவராத்திரி விரத தினம். ஸோ எப்படி வந்தது இந்த மகா சிவராத்திரி, மகா சிவராத்திரியினுடைய விசேஷம் என்ன அப்படின்றத இங்கே நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நாம் இன்னைக்கு நாள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, மாதத்தில் முப்பது நாட்கள் அப்படின்னு. ஸோ நம்மளுடைய நாள் கணக்கு அப்படின்றது எதை மையமாக கொண்டது? இப்போ தான் ஒன்று ரெண்டு மூணு அப்படின்ற கணக்கில் நாம் போயிட்டுருக்கோம். முன்னாடி முன்னாடி இல்லை, இப்பயுமே அப்படி தான் இருக்குது. பட் நம்ம பயன்படுத்துறது இல்லை. ஸோ பஞ்சாங்கம் அப்படின்னு பார்த்தோம்னா வளர்புரை தேய்பிறை அப்படின்ற ரெண்டு அம்சம் இருக்கும். அதில் மொத்தம் பிரதமையிலிருந்து, இப்போ வளர்புரை அப்படின்னா பிரதமை, அதில் ஆரம்பித்து பௌர்ணமி திதி வரைக்கும் பதினைந்து நாட்கள். அதற்கு அதுக்கப்புறம் தேய்பிறை பிரதமையில் ஆரம்பித்து அமாவாசை வரைக்கும் பதினைந்து நாட்கள். ஆக மொத்தம் முப்பது நாட்கள் அப்படின்றது கணக்குங்க. அப்போ இதுக்கு பேர் திதிகள் அப்படின்னு சொல்லுவோம். பிரதமை முதல், அதுதான் முதல் நாள் அப்படின்னு ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த பௌர்ணமிக்கு முந்தைய நாள் அல்லது அமாவாசைக்கு முந்தைய நாள் அப்படின்றது சதுர்த்தசி திதி அப்படின்னு வரும். இந்த நாள் தான் சிவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த நாள் தான் சிவனுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாளாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஸோ சிவனுடைய வழிபாட்டுக்கு அப்போ பிரதோஷம் அப்படின்றது என்ன? அது திரையோதசி திதி, அதாவது பதிமூன்றாவது நாள், வளர்புரை அல்லது தேய்பிறையில் வரக்கூடிய பதிமூன்றாவது நாள் இந்த திரையோதசி திதி வரும். அந்த அன்னைக்கு பிரதோஷ வழிபாடு அப்படின்றது, பிரதோஷ கால வழிபாடு அப்படின்றது சிவனுடைய வழிபாடு அல்ல, நந்தியம்பெருமானுடைய வழிபாடு. ஸோ இன்னைக்கு கால போ சூழ்நிலையில் கோயில்களில் நந்தியம்பெருமானுக்கும் சரி அல்லது சிவபெருமானுக்கும் சேர்ந்து அபிஷேக ஆராதனைகள் பண்ணலாம். ஆனால் பிரதோஷ காலம் அப்படின்றது அந்ததோடைய நாயகன் யார் அப்படின்னா நந்தியம்பெருமான். நந்தியம்பெருமானுக்கு உண்டான வழிபாடு திரையோதசி பதிமூன்றாவது நாள். சதுர்த்தசி திதி அப்படின்றது சிவனுடைய வழிபாடு பண்ணுவதற்காக உகந்த நாளாக உள்ளது. அதுதான் அந்த சிவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். அந்த அன்று இரவு சதுர்த்தசி திதி என்று வரக்கூடிய இரவு பண்ணக்கூடிய சிவ வழிபாடு தான் இங்கே முக்கியம். அப்போது இதுலேயும் பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் ஒரு சதுர்த்தசி திதி வரும், தேய்பிறையில் ஒரு சதுர்த்தசி திதி வரும். இதில் தேய்பிறை சி சதுர்த்தசி திதி தான் சிவராத்திரி அப்படின்னு கொள்ளப்படுது. அது ஏன் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதுக்கான பேர் காரணம் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ பனிரெண்டு மாதம் இருக்குது. பனிரெண்டு மாதத்துலேயும் பனிரெண்டு தேய்பிறை சதுர்த்தசி வருது. அப்போ பனிரெண்டுமே நமக்கு சிவராத்திரி, சிவனுடைய வழிபாடு பண்ணுவதற்கே உண்டான ராத்திரி. அந்த பனிரெண்டு சிவராத்திரியும் நாம் கண் விழிச்சு தாராளமாக பூஜை பண்ணலாம். நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மகா சிவராத்திரிக்கு பண்ணக்கூடிய வழிபாடுகள் எல்லாம் அன்றைக்கி பண்ணலாம். அந்த அன்னைக்கு இரவு ஃபுல்லாக உலகம் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் சிவபெருமான பூஜை செஞ்சுட்டு தான் இருக்கும். இதில் இந்த மகா சிவராத்திரின்றது மட்டும் ஏங்க ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்குறோம். இது மகா சிவராத்திரி அல்ல, மக சிவராத்திரி. ஏன் இந்த பெயர் வந்துச்சு அப்படின்றத பார்க்குறோம். அது என்ன மகா சிவராத்திரி, இது வரைக்கும் கேள்விப்படாததாக இருக்கே அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய தமிழ் மாதங்கள் பார்க்குறோம் இல்லையா, சித்திரையிலிருந்து பங்குனி வரைக்கும் இதுக்கான பெயர் காரணம் பாருங்கள். எப்படி பெயர் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, அந்த மாதத்தில் சந்திரன் பூரணமா, அதாவது முழு நிலவா எந்த நட்சத்திரத்திற்கு நேராக இருக்கிறதோ அதனுடைய பேர் தான் அந்த மாதத்துக்கு அமைஞ்சிருக்கும். அப்போ சித்திரை மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது பௌர்ணமி, பௌர்ணமி திதி அப்படின்றது சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்துக்கு நேராக வரும். அதனால தான் அந்த மாதத்துக்கு சித்திரை மாதம், சித்ரா பௌர்ணமின்னு தான் சொல்லுவோம். சொல்லும் போதே பார்த்துருக்கீங்களா? காரணம் அதுதான். ஸோ வைகாசி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். விஷாக நட்சத்திரத்தில் ஏற்படக்கூடிய பௌர்ணமி, அதுதான் விஷாக மாதம் அப்படின்றது வைகாசி அப்படின்னு தமிழில் பெயர் சூட்டப்பட்டது. மார்கழி மாதம் மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு நேர பௌர்ணமி நிகழும், அதுதான் மார்கஷீரிட மாதம். அதாவது சான்ஸ்கிரிட் நேம் அப்படின்றது மார்கஷீரிடம். அதற்கு அதனுடைய தமிழா தமிழ் மா பெயர் தான் மார்கழி மாதம் அப்படின்ற பெயர். இதுபோல் மக நட்சத்திரத்தில் நிகழக்கூடிய பௌர்ணமி வரக்கூடிய மாதம் மாசி மாதம். இந்த மாசி மாதத்தில், அதாவது மக மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி என்பதாலே இதற்கு மக சிவராத்திரி என்ற பெயர். இந்த மக சிவராத்திரி தான் மருவி மருவி மகா சிவராத்திரி என்று ஆனது. நல்லா புரிஞ்சிருச்சுங்களா? ஒவ்வொரு சதுர்த்தசி திதியும் சிவராத்திரி தான், தேய்பிறை சதுர்த்தசி திதியும். அதற்கான காரணம் நான் விளக்குறேன். அப்போது அதில் வரக்கூடியதில் ஒரு மாதம் இந்த மக மாதம். மக மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி ஆகதால் இதற்கு பெயர் மக சிவராத்திரி. அதுவே மகா சிவராத்திரி என்று இப்போ நாம் கொண்டு.